சின்ன வெங்காயம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சா எம்புட்டு அருமையாக இருக்கும். நாளையிலேருந்து புரட்டாசி வரக்க போகுது. இன்னைக்கே செஞ்சு ஒரு பொடி பிடிச்சிடணும்ப்பா. செஞ்சுட்டு ஒரு தூக்கில் ஊற்றி அக்காளுக்கும் கொடுத்து விடணும். கருவாட்டு குழம்புனா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு எட்டு ஊற்றி கொடுத்தோம்னா கொஞ்சமாக சோத்தை போட்டு தின்னா நல்லா இருக்கும். கூப்பிடவும் முடியாது, வீட்டில் விருந்தாளிங்க வந்திருக்காங்க. நம்மளே ஒரு தூக்கில் ஊற்றி கொடுத்து விட்டுருவோம்.
உமா.
மாமா வாங்க மாமா, வாங்க மாமா உட்காருங்க.
ஆ இருக்கட்டும்ப்பா.
உட்காருங்க மாமா, குடிக்க மோர் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா. வீட்டில் காலையும் இல்லை?
வர நேரம் தான் மாமா, இந்த பக்கத்துல போயிருக்காரு, இந்த சத்த நேரத்துல வந்துருவாரு. கடை வரைக்கும் போயிட்டு வர சொன்னா அதான். நீங்க உட்காருங்க, வந்துருவாரு.
ஆ சரிப்பா.
அம்மா காஃபி வைக்கட்டுமா, மோர் குடிக்கிறீங்களா?
மோரே எடுத்துட்டு வாத்தா, காப்பி வேணாம்.
சரிங்க மாமா. என்னன்னு தெரியலையே, மாமா இப்படி சொல்லாம கொள்ளாம தெரு வந்திருக்காங்க. அக்காலும் ஒன்றும் சொல்லலை. எதுக்கும் அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். இவர் பாட்டுக்கு வேற எங்கேயாவது வேலையா போயிட போறாரு. ஆ ஃபோனை போடுவான். ஆ லைன் போகுது. ச்சே, நம்ம வருத்தப்படுவோம்னு இவ ஒன்றும் வேணாங்கிறா. இவ எப்படி பிரியாணி சாப்பிடுவா நமக்கு என்ன தெரியாதா? இருக்கிற காசுல அவளுக்கும் நமக்கு ஒரு பாக்கெட் பிரியாணியாவது வாங்கிட்டு போயிடுவான். என்ன ஒரு முந்நூறு நானூறுரூவா வரும், பரவாயில்ல. ஒரு சிக்கன் பிரியாணியாவது வாங்கி கொடுப்போம். ஒரு மாசத்துக்கு ஒன்றும் சாப்பிட முடியாதுல்ல. அவ நமக்காக ஒன்றும் வேணான்னு சொல்றா, அதுக்குன்னு அவளை அப்படியே விட்டுறக்கூடாது. கேட்காம வாங்கிட்டு வந்துட்டோன்னு ஏதாவது சொல்லுவாளா? ரெண்டு திட்டு திட்டுவா, அதனால என்ன வாங்கிக்கலாம், அவ சாப்பிட்டா போதும். என்ன இப்பதான் வெளில வந்து அதுக்குள்ள ஃபோன் அடிக்கா? ஏதாவது முக்கியமா வாங்க வேண்டியது இருக்குமோ என்னன்னு கேட்போம். ஹலோ அம்மா சொல்லு. ஆ எங்க எங்க இருக்கீங்க? இங்கதாம்மா, பக்கத்துல தான் இருக்கேன். வெளியே போறேன்னு சொன்னேன்ல. நல்ல வேலை நீங்க போல, சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாங்க. இல்லம்மா இந்த செத்த இரு, ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன். ஏங்க எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், அதை விட முக்கியமான ஒரு விஷயம், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. அப்படி என்னம்மா விஷயம்? எங்க உங்க அண்ணன், அதான் மாமா வீட்டுக்கு வந்திருக்காருங்க, உங்களை பார்க்கணுங்கிறாரு. அதான் கையோட உங்களை வாங்கங்கிறேன், சீக்கிரம் வாங்க. வந்தவருக்கு இன்னும் நான் ஒன்றும் கொடுக்கல. உங்கள்கிட்ட முதல்ல விஷயத்தை சொன்னா நீங்க வருவீங்கன்னு தான் சொல்றேன். சீக்கிரம் கிளம்பி வாங்க. என்னது அண்ணன் வந்திருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கு. நீங்க சீக்கிரம் வாங்க. உங்களை தான் எங்கன்னு கேட்டாரு, சீக்கிரம் வந்துருவீங்கன்னு சொன்னேன். சீக்கிரம் வாங்க. ஆ நான் பக்கத்துல தான் இருக்கேன், வந்துடுறேன். அண்ணனுக்கு குடிக்க ஏதாவது கூட உடனே வந்துடுறேன். ஆ, சரி வாங்க. எம்பிட்டு சந்தோஷம் மனுஷனுக்கு. அண்ணன் பேரை கேட்டாலே சந்தோஷம் தானா வரும். இதுல வீட்டுக்கு வந்தா சொல்லவா வேணும்? சரி மாமாக்கு முதல்ல மோரை கொண்டு போய் கொடுப்பான். என்ன அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கு, என்ன விஷயமா இருக்கும்? ஏதா வேணா இருக்கட்டும், அண்ணன் வந்திருக்கு அதுவே பெரிய விஷயம் தான். முதல்ல போய் என்னன்னு கேட்போம்.
பரவாயில்ல, வீடெல்லாம் நல்லா வச்சிருக்காங்க.
ஆமா
பாப்பா உமா, வீடெல்லாம் நல்லா வச்சிருக்கியே. இல்லை வீடாக இருந்தாலும் நல்லா அற்புதமாக இருக்கு. நீயும் நல்லா வச்சிருக்க.
வீடு கொஞ்சம் பழசுதான், அங்கங்க இடிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த வாடகைக்கு இப்படி ஒரு வீடு கிடைக்காது மாமா. நல்லா ஸ்ட்ராங்கான வீடு. இந்த காலத்துல டைல்ஸ் எல்லாம் கூட இப்படி உழைக்குமான்னு தெரியல. நல்லா சிமெண்ட் தரையா இருந்தாலும் நல்லா இருக்கு மாமா.
ஆமாய்யா, எங்க இருந்தாலும் நம்ம வச்சுக்கிறதுல தான் இருக்கு.
மாமா இந்தாங்க மோரை குடிங்க.
ஆ கொடுப்பா.
உம், இந்த டேஸ்ட்ல மோர் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. வர வர நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டோமா. அங்க இருந்த வரைக்கும் ஒன்றும் தெரியாம இருந்த, இங்க வந்து நல்லா சேரியே. சாதாரண மோர் கூட சூப்பரா இருக்கு. மல்லித்தலையெல்லாம் போட்டு நல்லா பிரமாதமா பண்ணிருக்கியேப்பா.
அம்மா எல்லாம் போக போக கத்துக்கிறது தான். இதெல்லாம் நானா செய்யல, எல்லாமே மல்லிகா கிட்ட கேட்டு தான் செய்வேன். அவங்கள்ட்ட கத்துக்கிட்டது தானே எல்லாமே.
அதானே அக்கால என்னைக்கு நீ விட்டு கொடுத்துருக்க?
அண்ணே
காளையா வாயா, இந்த மோர் குடி.
இல்லைண்ணே இல்லைண்ணே, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வெளியே போனேன். நீங்க குடிங்க, வந்ததே சந்தோஷம். உமா, அண்ணனுக்கு மதியத்துக்கு இங்கேயே சாப்பாடு ஏற்பாடு பண்ணு. ஆ சரிங்க. கருவாட்டு குழம்பு வச்சு சாதத்துக்கு ஒலை வச்சிருக்கேன். எல்லாம் ஒரு அரை மணி நேரத்துல செஞ்சிருவேன். ஆ சரி, நான் வேணா முட்டையை போய் வாங்கிட்டு வந்துட்டா? ஆ வாங்க.
அடடா, புருஷனை பொண்டாட்டி கொஞ்சம் இருங்க. நான் இப்பதானே வந்தேன், அதுக்குள்ள என்ன அவசரம்? நான் வந்ததையே கேட்காம என்னமோ நீங்க விருந்தாளி வந்த கணக்கால கவனிச்சிட்டு இருக்கீங்க.
நீங்க வந்ததே சந்தோஷம். எதுக்காக வந்திருந்தாலும் சந்தோஷம் தான். முதல்ல அவளுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா அவ சமையல் வேலையை பாப்பா. நம்ம பொறுமையா பேசிட்டு இருந்து சாப்பிடலாம்.
அட இரு காளையா, முதல்ல உக்காரு. நான் சொல்ல வந்ததே அதை பத்தி தான்.
மாமா இப்பதானே சொன்னீங்க என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. இருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் போகணும். அரை மணி நேரத்துல சமைச்சிருவேன்.
நல்ல வேளை நீ சமைக்கலமா.
ஏன் மாமா என் சமையல்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாத்தா. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடலான் இருக்கேன்.
மாமா
என்னப்பா, இன்னைக்கு எல்லாருக்கும் வீட்டில் விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஊர்ல இருந்து முல்லை பிள்ளைகளாம் வந்திருக்குல்ல. அது மட்டும் இல்லை, நாளைக்கு புரட்டாசி வேற பிறக்க போகுது. அதான் எல்லாம் ஒன்று மண்ணா சேர்ந்து சமைச்சு சாப்பிடலன்னு வீட்டில் கறி மீனெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. அதான் ஒரு வார்த்தை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
இல்லை மாமா, அது வந்து
ஏன்பா உனக்கு அங்கே வரதுல விருப்பம் இல்லையா? இன்னும் பழசெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை மாமா. இங்கே உலக்கி தண்ணி வச்சிருக்கேன், இந்த அரிசியை போடணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதை அப்படியே எடுத்து வைப்பா, எல்லாத்தையும் நாளைக்கு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க.
அது வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க மாமா.
லே என்னடா நீ என்ன வரலன்னு சொல்லிடுவியா? இந்த அண்ணன் சொன்னாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்ட வீட்டுக்கு. சரி அதை விடு, ஒரு நாள் ஒரு வேளை வந்து சாப்பிட்டுட்டு போறதுல என்ன குறைஞ்சு போயிடுவ?
இல்லைண்ணே அதுக்கு இல்லை, இங்கேயே நான் சமைச்சு சாப்பிட்லான்னு.
எனக்கு இங்கே தானடா சமைச்சு சாப்பிட்ற, ஒரு நாள் அங்கே வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு என்ன?
அது வந்துண்ணே,
அதெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது. நான் வீடு தேடி வந்து கூப்பிடுறேன், நீ வருவியா மாட்டியா சொல்லு.
அது வந்து
நீ வரலன்னு சொன்னா இனிமே நானும் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்டா, அப்புறம் பார்த்துக்க. இந்த அண்ணன் உன் கூட பேசவும் மாட்டேன். நான் வேணா கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஐயோ அண்ணா வேணாண்ணே, நான் வரேன். நீங்கள் எம்பிட்டு தூரம் வந்து கூப்பிட்றப்ப வரலன்னு சொன்னால் நல்லா இருக்காது. நானும் உமாலும் வரோம்.
ஆ இப்போதான் சந்தோஷம். அதான் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லேன்டா.
சரிண்ணே, அண்ணி சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. நம்ம வீட்டுக்கு வந்து பல நாள் ஆச்சு. எல்லாரும் கூடயும் சேர்ந்து ஒரு நாள் இருந்த மாதிரி இருக்கும். வரோம்.
இப்ப நீயும் கிளம்பு, கையோட என் கூடயே வந்துருங்க.
ஆ சரி மாமா,
போங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சு வீடை பூட்டிட்டு வாங்க.
இந்த வந்துடுறேன் மாமா.
அப்புறம் என்னடா, நீயும் போய் வீடெல்லாம் பூட்டி வச்சுட்டு வா. சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருந்துட்டு பொறுமையா வரலாம்.
ஆ சரிண்ணே, இந்த வந்துடுறேன்.
எப்பா கிழவி சாதாரண ஆளே இல்லை. இது போய் நல்ல கிழவி நம்பணும் பாரு, நம்மளை சொல்லணும். என்னையும் என் புருஷனை பார்த்தா என்ன இழிச்ச வாயன்னு தெரியுதா? அஞ்சு பவுன் நகை கேட்டுச்சாமல, அஞ்சு பவுனு அப்படியே அவங்க ஒத்துக்கிட்டா இவங்களே சம்பாரிச்சு கொண்டு போய் போடட்டும் மகளுக்கு. யார் தடுக்கிறது? என்னையும் என் புருஷனையே கேட்டுக்கிட்டு வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன். அப்படியே அவங்க வந்து கேட்டாலும் முடியாதுன்னு மூஞ்சுக்கு நேராக சொல்லணும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் தலையை தலையை ஆட்டினா அப்படிதான். அவங்க கேட்டாங்களா இவங்க கொடுத்தாங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த முல்லை தான். இவளுக்கு இப்படி பணக்கார வாழ்க்கை அமைஞ்சதுனால தான் இவளுக்கும் இருபத்தஞ்சு பவுன் போட வேண்டியதாக போச்சு. அதனால தான் இன்னைக்கு அந்த அம்மா கேட்குது. அதை சொல்லியும் குத்தம் இல்லை. எல்லாத்துக்கும் இந்த முல்லை கல்யாணம் தான் காரணம். ம், இவளுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு. அம்புட்டு பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வாக்கப்பட்டு வந்து இங்கே இவங்க வீட்டில் வாழறேன். ம், ஆனால் இவ இங்கே இருந்துட்டு எம்புட்டு பெரிய பணக்கார சம்பந்தத்தை பிடிச்சிருக்கா. எப்பா இந்த சாமர்த்தியம் நமக்கு பத்தாதுடா சாமி. அஞ்சு பவுனுன்னு எனக்கு என்ன ஆச்சு? நாலு லட்சத்துக்கு மேலே போகணும். யார் செய்யறது? ம், ஏன் அப்பா வீட்டு காசு? இவங்க அப்பா கோடி கோடியாக சேர்த்து வச்சுட்டா போனாங்க. எல்லாம் என் புருஷனுக்கு சேர வேண்டியது. இருக்கிற வயலையும் வித்தாச்சு. இனிமே என் பிள்ளைகளுக்குன்னு ஏதாவது வேணாம். இருக்கட்டும், என் புருஷன் அந்த கிழவிகிட்ட ஒன்றும் பேசக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. இருக்கட்டும், நான் அந்த கிழவிகிட்ட பேச போகிறதில்ல. எதா இருந்தாலும் மல்லிகிட்ட பேசிக்கிறேன். எனக்கு தெரியாம எல்லாம் நடந்திருக்கோம். அவ சொல்லி கொடுத்துதான் இந்த கிழவி கேட்டிருக்கோம். இல்லை அவகிட்ட சொல்லாம கேட்டிருக்கோமா? எல்லா குடும்பமாக சேர்ந்து நம்மளை மொட்டை அடிக்கணும்னு பார்த்துட்டாங்க போல. அதுக்கெல்லாம் இந்த அனிதா என்னைக்கும் ஒத்துழைக்க மாட்டா. இந்த அனிதா லேசுப்பட்டவளும் கிடையாது. நான் யாருன்னு கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்குவாங்க. ம், என்னன்னு நான் நேர்லயே போய் கேட்டுறேன். மதனி, ஜூஸ் எதுவும் குடிக்கிறீங்களா? போட்டு தரட்டுமா? வாடி அம்மா வா. எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். இப்போ வந்து ஜூஸ் குடிக்கிறியான்னு கேட்குறியா? நல்லா கொதிக்க கொதிக்க அடுப்பு கறி இருந்தால் கொண்டு வந்து போடு. மதனி என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க? உங்க வீட்டிலாம் கட்டிக்கிட்டு வந்தா வேற எப்படி பேசுறது? மதனி என்ன மதனி சொல்றீங்க? என்னத்த சொல்றாங்க? எல்லாம் ஒன்னால வந்தது. ம், ஏன் உனக்கு உள்ளூர்லயே ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருந்தா ஆகாதா? உங்க அக்காலும் அக்காவும் புருஷனும் நல்லா பெரிய இடமா கொண்டு தான் பார்ப்பேன், என் தங்கச்சிக்கு அப்படி முடிப்பேன் இப்படி முடிப்பேன்னு சொன்னாங்க. சம்மந்தம் பார்த்து வச்சதோட சரி. அஞ்சு காசு தந்தாங்களா? எல்லாம் என் தலையிலையும் என் புருஷன் தலையில வந்து விடியுது. மதனி என்ன மதனி? சரி போய் தொலையுது. வீட்டில் பிறந்த பிள்ளை உனக்கு செஞ்சு அனுப்புறது எங்கள் கடமை தான். அதனால நானும் பேசாமல் இருந்தேன். உங்கள் அம்மாவும் உங்கள்கிட்ட இருக்க நகையெல்லாம் கொடுத்தாங்க, நிலத்தையும் வித்தாங்க. நான் ஏதாவது குறுக்க வந்து கேட்டேனா சொல்லு? அதான் தெரியுமே மதனி, நீங்களும் சரி தானே சொன்னீங்க. இப்போ என்ன பிரச்சனை? ஆமாம், என்ன பிரச்சனை? உங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள்லாம் நல்லா இருக்கிறதெல்லாம் நாங்கள் செஞ்சு விட்ருவோம். நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவீங்க. நீங்களாம் அங்கே போய் நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. நானும் உங்கள் அண்ணனும் காலத்துக்கும் கடனை கட்டிக்கிட்டு ரெண்டு பேர் வயசாகி போய் எங்கள் பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் உட்காரணும், அப்படி தானே? மதனி ஏன் மதனி இப்படியெல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. போகிற போக்க பார்த்தா நானும் என் புருஷனும் அப்படிதான் ஆகணும் போல. என் பிள்ளைகள்லாம் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு நானும் என் புருஷனும் தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் உட்காரணும். மதனி எனக்கு ஒன்றுமே சுத்தமாக புரியல மதனி, எதுனாலும் சொல்லுங்களேன். ஆமாம், உங்ககிட்ட சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? இருக்கிற கோவத்தில் நான் ஏதாவது செஞ்சிருவேன். பேசாம இருந்துரு. நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன். எங்க உங்க அக்கா? மதனி அவ சமைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு கேட்குற விதத்துல கேட்டாதான் புரியும். நகை வேணுமாமல? நகை கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணாம். நம்ம அண்ணங்கிற எண்ணம் கூட இல்லாம நகை கேட்கறானா? நகை.
கும்பிட்டு செஞ்சிருப்போம். ஆடு சீரு, பொங்க சீரு, தீபாவளி சீருன்னு எல்லாத்தையும் மறந்துட்டாலே. இன்னைக்கு நகை வேணுமாம்ல? நம்ம பட்ட கஷ்டம் இவளுக்கு தெரியாது. என்ன ஆச்சு இந்த மதனிக்கு? ஏன் இப்படி சம்மந்தமே இல்லாம பேசுறாங்க? ஒண்ணுமே புரியலையே. மறுபடியும் அவங்க வீட்டில் ஏதாவது நகை கிகை கேட்டிருப்பாங்களோ? அப்படி எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு கதிரவன் ஏற்கனவே சொல்லிட்டாரே. என்னன்னு தெரியலையே. ஏதோ காசு பணம் நகை விஷயம் போல தான் தெரியுது. எதுக்கும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சு பார்ப்போம். அங்கேருந்து தான் ஏதோ கேட்டிருக்கணும். அதனால தான் அண்ணி இவ்வளோ கோவப்படுறாங்க. ச்சே, நம்மளால தான் எல்லா பிரச்சனையும். அது நீ சொன்ன மாதிரி நம்ம ஊர்லேயே ஏதாவது ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம். தேவையில்லாம நம்மளால நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க.